இன்றைய தெய்வம் அந்த பரமேஸ்வரனும் அத்துடன் மகர ராசியின் அதிபதியான ஸ்ரீ தர்மசாஸ்தாவும். மகர ராசிக்காரர்கள் முதலில் 3 விஷயங்களில் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். 1. முக்கியமான காரியங்களை செய்யும் போது தேவையற்ற அவசரத்தை காட்டாதீர்கள். பொறுமையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க முயற்சி செய்யுங்கள். 2. மற்றவர்களின் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்க்கவும். இது உங்கள் மன அமைதியை நிலைநாட்ட உதவும். 3. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும். பிரியமானவர்களிடம் பழகும் போது வார்த்தைகளை மிகவும் கவனித்து பயன்படுத்தவும். இன்றைய லக்கி கிறிஸ்டல் கார்னெட் ஆகும். இதை கையில் வைத்திருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜியும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகும். உங்களைப் பொறுத்தவரை இது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு நேரமாகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். காதல் உறவுகளில் கூடுதல் நெருக்கமும் பரஸ்பர புரிதலும் உண்டாகும். தொழில் அல்லது வேலையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்புள்ளது. மன உறுதியும் தெளிவான குறிக்கோளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு துணையாக இருக்கும். நேர்மறையான சிந்தனைகளுடன் முன்னேறிச் சென்றால் மனதிற்கு பெரிய நிம்மதி கிடைப்பதை காண முடிகிறது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெய்லி ராசிபலனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.